Hello viewers, Pandian store today episode. அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அம்மா என்னால் எல்லாம் அதை சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. மீனா இருந்துட்டு அத்தை எதுக்காக அத்தை இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க, சொல்ல மாட்டேன்றாரு இல்லை விடுங்கன்னுவாங்க. என்ன இருந்தாலையும் அவர் ரொம்ப கவலைப்படுவார் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்கன்னுவாங்க. அப்புறம் ராஜி கொஞ்சம் வாயை ஒன்று பேசணும் தனியாக அப்படின்ட்டு மீனா கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ராஜி நீங்கள் எந்த விஷயத்துக்காக போகிறீங்கன்னு தெரியலன்னு வாங்க. அக்கா நான் ஒரு வே வேலையை போகிறோங்க, ஆனால் மேரேஜுக்கு போகல, நான் உங்களுக்கு போய் வந்து சொல்கிறேன். சரி ராஜி ஆல் the best, எதுவாக இருந்தாலுமே நல்லபடியாக இது பண்ணி சரி ஓகேக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வெளியே வராங்க. நீங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ள உங்களுக்குள்ள நிறையவே வந்து தெரியுன்றாங்க. எனக்கு எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, அது உனக்கே போக போக புரியும் ராஜி, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னடி தனியாக ரகசியம் பேசி முடிஞ்சிடுச்சான்றாங்க. ஆ முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு அத்தை அப்படின்னு செம்ம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரிடா பார்த்து பத்திரமா கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பிரச்சனைகளை பார்த்து சமாளிச்சிடுறோம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சு வச்சுறாங்க. அப்புறமா பாண்டி வராங்க. எங்கன்னு கேட்கவும் அவங்க கிளம்பிட்டாங்கன்னு பாண்டியை கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாண்டிய இருந்துட்டு கொஞ்சம் கூட நம்மளோட பேச்சை கேட்கறதுல அவன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கான், என்னதான் அவனை பண்ணுறதுனே தெரியலன்ட்டு ரொம்ப ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவனுடைய நடவடிக்கை, அவன் பண்ணுற விதம், இது எதுவுமே சுத்தமாக சரியில்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாச்சு இல்லை வரட்டும் சொல்லலாம், ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் யோசிக்கிறானா, அவன் இஷ்டம் தான் எல்லாமே அப்படின்னு இருந்தால் அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அவன் நடந்துக்கிறதே சுத்தமாக பு பிடிக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க, அவன் அப்படிதான் தெரியும், இல்லை அப்படிதான் தெரியும், ஆனால் இருந்தாலுமே இது எனக்கு பிடிக்கல இல்லையா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த டாப்பிக்கை மாற்றணுட்டு மாமா அந்த சக்தி வேலை எதிர்த்து வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எங்களுடைய கடையை வந்து இடிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணாங்க. என்னது கடை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்களா? ஆமாம் மாமான்றாங்க. இடிக்கவே கூடாது நல்லா பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னுவாங்க. அப்போ செந்தில் என்கிட்ட ஏன் சொல்லலைன்றாங்க. அவங்க ரெண்டுல ஒன்று பண்ணணும், உன் வேலை என்னவோ அதை நீ செஞ்சுட்டு இருக்க, அவங்களுக்கு என்ன வந்துச்சான் அப்படின்றாங்க. உடனே வந்து கோவப்படாத விடுங்க, நீங்கள் இப்படி கோவப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லலைன்றாங்க. மீனா கோவப்படுறதுக்காக வந்து சொல்லாது இருப்பியா அப்படின்ட்டு சொல்லி டென்ஷன் ஆகுறாங்க. பாண்டி இங்கே பாருமா, எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு சரியா, ஏன்னா உனக்குள்ளே வச்சுட்டு அது பிரச்சனை பெருசாக தான் ஆகும், அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்க. சரிங்க மாமான்றாங்க. சரி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அவங்க என்ன பிளான் பண்ணாலே அதெல்லாம் நடக்காது சரியா, நீ வந்து ஃபீல் பண்ணாத, உன்னுடைய தொழிலை நீ என்னவா இருக்கணும்னு நினைக்கிற, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறியோ அப்படியே மட்டும் இரு சரியான்றாங்க. சரிங்க மாமான்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க. இந்த இடத்துல செந்தில் ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. மீனா இருந்துட்டு என்னடா ஆச்சு, நீ ஒரு மாதிரி இருக்கு, அவன் ஏன் இப்படியெல்லாம் உன்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா, இங்கே பாருங்க, நீங்கள் அதை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படி மீனா யோசிக்காது இருக்க முடியுன்றாங்க. ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு, அதை பற்றி எப்படி யோசிக்காது இருக்கிறது சொல்ல அப்படின்றலாம் சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. பெருசாக அதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டான்ட்டு சமாதானப்படுத்துறாங்க. அப்புறமா கதிர் ராஜா வந்து காரில் போயிட்டு ஒருத்தர் வந்து லிஃப்ட் கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க பின்னாடி உட்காந்துட்டு முன்னாடி உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் மனசில் இருக்கிற சில விஷயங்களை வந்து கதிர் ராஜியும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. இங்கே பாரு, வீட்டில் இருக்கவங்க ஏதாச்சும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாதெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க, நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற ராஜின்றாங்க. உனக்கு வந்து படிப்பில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், கண்டிப்பாக நீ போலீஸ் ஆகணும், உன்னுடைய ஆசைகள் நிறைவேறணும், அதை விட்டு போட்டு அது நடந்துருமோ இது நடந்துருமோ எதை பற்றியுமே நீ கவலைப்பட வேண்டாம் சரியா, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டேன்னு வச்சுக்கோயா அதுக்கப்புறமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டியதான், அதை பற்றியெல்லாம் யோசிக்காதன்ட்டு செம க்யூட்டாக கதிர் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி வந்து உன்னை நினச்சா ரொம்பவே வந்து பெருமையாக இருக்குது, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல, ஒரு நேரம் இப்படி இருக்க மறு நேரம் பார்த்தா வேற மாதிரி இருக்க, நான் அப்படி தான், என்ன யாருமே புரிஞ்சிக்க முடியாது, ஆனால் ஓரளவுக்கு நான் உன்னை புரிஞ்சு வச்சுக்கினேன்னு ராஜி செம க்யூட்டாக சொல்கிறாங்க. கதிர் அப்படி என்னை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்களா மேடம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருமே செம க்யூட்டாக பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.